கட் பண்ணி விட்டா நம்ம விட்டுருவோமா? வேட்டிக்காரன் கட் பண்ணி விட்டான். எதனால் கட் ஆச்சுன்னு எனக்கும் தெரியல. டுகெதர் தான் கட் பண்ணால் நம்ம வந்துட்டு நார்மல் லைவே போடுவோம்னு போட்டாச்சு. ஒன்று போனால் இன்னொன்று, பழசு போனால் புதுசாச்சுங்கிற மாதிரி ஒரு லைவ் கட்டானா இன்னொரு லைவ் போடுவோம். வாழ தெரிந்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், நீலக்கடலில் அப்படி சொல்கிற மாதிரி நமக்கு வழியாக இல்லாமல் போயிடுச்சு. இன்னொரு லைவ் ஆன் பண்ணால் வேலை முடிஞ்சு போயிடுச்சு. ஒரு லைவை தானே கட் பண்ணுறேன். ஆஹா ஆ போடுவோம்ல திரும்ப லைவு. ஆனால் மக்கள் தான் வரணும். வர வரம் பூச்சாண்டி ரயிலு வண்டியிலே, வாரணாசி ஓட்ட தாண்டி மேலு வண்டியிலே, ரயிலு வண்டியிலே மேலு வண்டியிலே, வாரம் வாரம் பூச்சாண்டி ரயிலு வண்டியிலே, வாரணாசி கோட்டை தாண்டி மேலு வண்டியிலே. ஹாய், வாங்க, வணக்கம் அன்பு Truegold நேயர்களே. இந்த லைவ் ஏனோ கட் ஆயிடுச்சு. இந்த லைவை போட்டேன், வந்திருக்கிறீங்க, மகிழ்ச்சி. லைக்கை போட்டுருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. வணக்கம் அன்பு Truegold நேயர்களே, உங்களை எனது நேரலைக்கு வரவேற்பதில் மிக்க மிகுந்த மகிழ்ச்சி. வாங்க, வணக்கம். ராஜி சிஸ் வாங்க, வணக்கம். அப்படியே பெருந்துறை வந்தீங்களா இல்லையா? கேஎம்டிகே லைவ்னு போட்டு பாருங்கள், வரும். அந்த வள்ளிக்கும்மி போயிட்டு இருக்குது. நாங்கள் போகல. அந்த கிரவுண்டு இதெல்லாம் வந்துட்டு போட்டு தான் இருந்தேன், வீடியோ போட்டேன். இப்போ ஒன்று கூப்பிட்டு வர போயிருந்தேன்னா அப்படியே ஒரு வீடியோ மட்டும் எடுத்து வந்திருந்தேன், அவ்வளோதான். நாளைக்கு காலையில் கொண்டு போய் விட போகணும். அப்போ வெறும் கிரவுண்டை திரும்பவும் எட்டி பார்த்து வரக்கான சான்சஸ் இருக்குது, பக்கத்துலேயே, ரொம்ப பக்கத்துலேயே. லைவில் இருக்கிறவங்க பார்க்குறக்கு ஐடியா இருந்ததுன்னா கேஎம்டிகே லைவ்னு போட்டிங்கன்னா அந்த வள்ளிக்கும்மி ஆட்டம் ஆன் கோயிங் போயிட்டே இருக்குது. உலக சாதனை சொல்கிறாங்க, கின்னஸ் கின்னஸ் ரெக்கார்டு. பதினாறாயிரம் பேர் ஒரு இடத்தில் குவிந்து ஆடிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அங்கே காட்சிப்படுத்துகிறாங்க என்ன பார்க்கணும்னு ஆசை இருந்ததுன்னா டக்குன்னு போய் டக்குன்னு வாங்க, அங்கே இருந்துக்காதீங்க.
வணக்கம் நண்பர்களே, அனைவரும் அப்படியே லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க, ஓடாதீங்க. வந்துட்டு நம்ம கூட இன்ட்ரடியூஸ் ஆகி பேசலாமே, ஏன் என்னாச்சு? வாங்க, ஏதாவது ஒரு தரமாக பேசுவோம், தரம் இல்லாமல் கூட பேசுவோம், ஏதாவது ஒன்று பேசுவோமே. ராஜேஷ் சாப்பிட்டாச்சா என்ன இல்லையா? என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். இன்றைக்கி ஞாயிறு வேறையா? அது நான் நினைக்கவே இல்லை. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சைவம் தான். நான் புதன் வியாழன் ரெண்டு நாள் நன்மையாக போயிடுச்சு. வியாழன் வெள்ளி, வெள்ளி சனி, கரெக்டு கரெக்ட், வெள்ளி சனி ரெண்டு நாளும். நான் தான் ஃபஸ்ட் லைக் ஆனா அப்படின்னு இருக்கிறீங்க. அப்படியா? ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இதுக்கு முன்னாடி இன்னொரு லைவ் போட்டேன், அது என்னாச்சுன்னு தெரியல, கட்டாயி வெளியே வந்துருச்சு. அதில் பார்த்தீங்களா இல்லையா? அது இருக்குதா இல்லையான்னு தெரியல. அது திரும்ப வருவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டிங் வச்சேன். டிங் டிங். வாட்ச் ஹவர்ஸ் ஏர்ன் பண்ணிட்டீங்களா? வந்துருச்சா? இது ஆடு ஆடுசன்ஸ் வந்துருச்சா என்ன இல்லையா? சூப்பர் சேட்டு இதுதான் எனேபிள் பண்ணிக்கிறீங்களா? ஆடு வருதுண்ணா. அப்படியா? அருமை அருமை, சந்தோஷம். ஓகே, ஆல் ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. வாங்க, ஒரு கொஞ்ச நேரம், ஒரு சித்த நேரம் பேசி இருந்துட்டு போகலாமே ஏதாவது. வாங்க. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே நமக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க. போகிற போக்கில் ஏதாவது ஒரு கமெண்ட் கொடுத்துட்டு போங்களேன். பின்ன ஆடி பாடி உழைக்கணும், அன்பை நாளும் வைக்கணும். ஆ ராஜேஷ் ஒன்று அஞ்சு டாலர் வந்திருக்கண்ணா. அப்படியா? சரி சரிங்க, ஓகே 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 ஓகே. ஏதாவது பழைய வீடியோ ரன் ஆக ஆரம்பிக்குதா இல்லை வந்துட்டு யாராவது சூப்பர் சேட் இந்த மாதிரி ஏதாவது பணம் போட்டாங்களா? அஞ்சு டாலர் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். எனக்கு பதினொன்று தான் அப்படியே தூங்குது. உங்களுக்கு வேணால் இதில் லைவில் நிறைய பேர் காமிக்கல, இரநூறு முந்நூறு நானூறு அந்த மாதிரி அதில் வரும். ஆனால் லைவில் ரொம்ப குறைத்தான் வரும். அதில் வந்துட்டு இன்னும் தௌசண்ட் கணக்கில் வந்தாங்கன்னா தான் லைவில் ஏதோ ஓரளவுக்கு நகரும், இல்லைன்னா குறைவாக தான் வரும். வீடியோஸ் போகணும், கிட்டுக்கிட்டுன்னு ஏதாவது பிச்சுக்கிட்டு போகணும், சப்பும் ஓடணும், கிட்டக்கிட்ட லேக்கு அப்படி போகணும், லட்சத்தில் வந்து வரணும்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப லேட் தான் ஆகும். கண்டிப்பாக கண்டிப்பாக. பார்த்தீங்களா, எப்போவே எனக்கு மானிடேஷன் ஆகி ஆட் அப்போவே வந்துருச்சு. ஆனாலும் இன்னும் பதினோரு டாலர் தாண்டி போக மாட்டேங்குது, அப்படியே படுத்து கிடக்குது. ஸ்டார்டிங்கில் ஒரு ஆறு ஏழு டாலர் டக்கு டக்குன்னு வந்துச்சு, அதுக்கப்புறம் போக மாட்டேங்குது. வாங்க வாங்க நண்பர்களே, வாங்க, வணக்கம். அப்படியே பக்கத்தில் ஒரு ஜீரோ சேர்த்துங்களேன், த்ரீ ஒன் ஜீரோ. ஆசையை பாரு, ஆசையே அப்படிங்கிறீங்களா? ஆசைப்படுறதுன்னு ஆகிப்போச்சு. என்னாச்சு, எதுவும் சைலண்ட்டாக இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரையும் காணோம். பதினோரு டாலர் ஏற எவ்வளோ டேஸ் ஆச்சுன்னா அப்படின்னு இருக்கீங்க. எவ்வளோ டேஸ்னால் மானிடேஷன் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும், இப்போ வரைக்கும் அவ்வளோதான். எத்தனை நாள்னு எனக்கு கணக்கு தெரியல, கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களாம் ஒரு மாதத்தில் தூக்கிட்டு போயிடலாம், கவலைப்பட வேண்டாம். என்னையோட ஒப்பிடவே கூடாது, சரியா? நம்ம லைவில் இன்றைக்கி இருபத்தஞ்சி பேர் எவ்வளோ நேரம் நிற்கிறங்கிறதே பெருசு. நாலு பேர் அஞ்சு பேர் ஜீரோ இப்படி ஓடிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம எப்படி லைவும் சரி வீடியோவும் ஒன்றும் மூவிங் இல்லை பெருசாக, வியூவர்ஸ் அதிகமாக இல்லை. சப்பே பார்த்தா ரெண்டாயிரத்தி அறநூற்றி சில்லறை தான் இருக்குது. நகரமணிக்குது, பிடிக்கல மக்களுக்கு. நீ எல்லாம் ஒரு சேனல் எதுக்குடா வச்சுருக்கிறாங்கிற மாதிரி இருக்கிறாங்க. மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிற மாதிரி நல்ல காமெடியாக ஃபன்னாக எல்லாம் ஒன்று தான்யா அப்படி கொடுக்கணும். ஹலோ நண்பர்களே, வாங்க, வணக்கம். என்னாச்சுங்க பேச மாட்டேங்கிறீங்க? சரி, பேசாடி கூட பரவாயில்ல, ஒரு லைக்கை போடுங்க. லைக்கை கூட போடாட்டி பரவாயில்ல, அப்படியே இருங்க. ஓடிட்டாங்கப்பா. ஏதாச்சும் ஒன்று சொல்லக்கூடாதுங்கிறாங்க, எதை சொன்னாலும் ஓடிடுறாங்க. என்னத்தை சொல்கிறது பார்த்தீங்களா பொள்ளாச்சி ராஜேஷ். நம்ம தர்ம ப்ரோ வருவார் இன்றைக்கி. அங்கே பெருமை போயிட்டாரா ஒரு வேலை. பொள்ளாச்சி தர்மா உங்கள் ஊருக்காரர் தானே, தெரியுமா? நான் கேட்கணும்னு நினச்சேன், கேட்டேனா ஏற்கனவே. பொள்ளாச்சி தர்மா அப்படின்ட்டு ஒருத்தர் வருவார், தர்மராஜ் அவர் பேர். அண்ணா சொல்லுங்க சொல்லுங்க ராஜேஷ். தெரியாதண்ணா? அப்படியா? Okay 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 okay. உங்கள் ஊருக்காரர் தான். ஆனால் பொள்ளாச்சிங்கிறது என்ன சின்ன ஒரு ஒரு இடத்துல ஒரு பிளேஸாக என்ன, அதனால் தெரியறதுக்கு சான்சஸ் இல்லை. சரி ரைட் ஓகே. சேனல் ஆரம்பிக்கிறேன்னு தான் சொன்னார், சேனல் இன்னும் ஆரம்பிச்சல. சேனல் ஆரம்பித்து வரும்போது தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒரு சர்வேல Erode டுக்குள்ளே ஏகப்பட்ட சேனல் இருக்குங்கிறாங்க. ஆனால் நமக்கு தெரியலையே, ஒரு அஞ்சாறு சேனல் தெரியுது. Erode கோயம்புத்தூர் சரௌண்டிங் தான் கொஞ்சம் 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 யூடியூப் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சேனல்.
ஓ, இப்ப நீ அதை படிக்க போற நல்லா எல்லாத்தையும்
ஹலோ ஹலோ, சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் ராஜேஷ், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு இல்லையா? நான் தோசை சாப்பிட்டாச்சு. சரி, தோட்டத்தில் தண்ணி பாய்ஞ்சிருக்கு, அதே போய் பார்ப்போமா? டுடு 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 டுடு. பொழப்பில் கருத்தில் புள்ளைய பொடி எதுலேயும் கருத்தில் துப்புன்னு ஓடுன மாதிரி இன்னும் இல்லை. நான் அப்படியா சாப்பிடலையா? Okay okay. ஆ, நமக்கு வந்துட்டு தோட்டத்தில் ஒன்றும் சரியில்லை, லைவை போடுனா லைவ்லேயும் கருத்தில் துப்புன்னு ஓடுன்ட்டு போட்டுட்டு நம்ம பழையபடி போய் தண்ணி மாறுவோமா? போயா போயா போய் வேலையை பாரியா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஓடிட்டாங்க. அதுதான் லாக்கி லாய்க்கியா போயா அப்படிங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு லைக்கு தெரியுது இப்போ, பொசுக்குன்னு வந்து காமிச்சிட்டு போச்சு. அது யாருன்னு தெரியல. ரெண்டாவது லைக். இத்தனை பேர் வந்துட்டு லைக்கே போடாமல் தான் போனாங்களா? இருபத்தொரு பேரா முப்பத்தொரு பேரா? என்ன ஐடியா வச்சுக்கிறீங்க இன்றைக்கி? என்ன டின்னர் செய்ய போகிறீங்க ராஜேஷ்? ரெடி பண்ணியாச்சா? இனிமேல் தானா? கல் நெஞ்சக்காரங்க லைக் போட்டால் என்னன்னு அதானே, கல் நெஞ்சக்காரங்களா இருக்காங்க. வர்றது வராங்க, போகும்போது ஒரு லைக்கை போட்டு போனேன் என்ன, இப்படி கல் நெஞ்சம் படைச்சவள படைச்சவங்களா இருக்காங்களே, என்னத்தை சொல்கிறது. ம்.
ஃபேன் வந்து வெயில் இருந்தா கிளியரா இருக்கிற.
அது முன்ன மாதிரி லைக் வந்து வெளியில் தெரியுற மாதிரி இருந்தா இப்போ தான் அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் உள்ளே போய் போடுற மாதிரி இருக்குல்ல, அதனால தான் போட மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். யாராவது லைக் போடாமல் போங்க அப்படின்னு காக்கை போட்டுரு. ஐயையோ, கண்ணை நோண்டி காக்கைக்கு போட்டுரு. அச்சோ ராஜேஷ் வேண்டாம் வேண்டாம், அந்த பாவம் நம்மளுக்கு வேண்டாம். யாராச்சும் லைக்கை போடாமல் போங்க, கண்ணை நோண்டி காக்கைக்கு போடுறேன் அப்படின்ட்டு ராஜேஷ் செம காண்டில் இருக்காங்கப்பா. வேண்டாம் வேண்டாம் வேணாம், அந்த பாவம் நமக்கு வேண்டாம். அநியாயத்துக்கு ராஜேஷ் ஒரு ரெண்டு நாலு கமெண்ட் போடல, யார் ஒரு பயப்புல கமெண்ட்டே போடுங்கண்ணா, என்னாச்சுன்னு தெரியல. ஞாயிற்றுக்கிழமை. யாரோ லைவ்ல இருக்காங்கண்ணா, ஆனால் கோமா. ஐயோ ஐயோ, யாரோ லைவ்ல இருக்காங்க, ஆனால் ஆனால் வந்து எதுவும் பேசாமல் அப்படி சைலண்ட்டாக இருக்காங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படியாவது இருக்கட்டும், வாட்ச் ஹவர்ஸாவது கிடைக்கும்ல. யாராவது புதுசாக வந்தவங்களா இருக்கும், லைக்கை போட தெரியாது, கமெண்ட்டும் போட தெரியாதவங்களா இருக்கலாம், இல்லை தெரிஞ்சவங்களா இருக்கான் இருக்கலாம். அவங்க வந்து கமெண்ட் போட்டு தன்னை காட்டிக்க விரும்பாதவங்களா இருக்கலாம், அல்லது யாராவது ஒரு நமக்கு பிடிக்காத யாராவது கூட இருக்கலாம், வந்துட்டு என்ன தான் பேசுகிறான் பார்ப்போம் அப்படின்னு கூட இருக்கலாம். ஒரு நாலஞ்சு விதமாக இருக்கலாம்ல. பிடிச்சவங்களா இருக்கலாம், பிடிக்காதவங்களா இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம், ரிலேஷனாக இருக்கலாம், அப்புறம் நம்ம ஒயிட்டி நண்பர்களாக இருக்கலாம். கமெண்ட் போட முடியாது, ஆன் பண்ணி வச்சுருப்பாங்க, அப்படியும் இருக்கலாம். இப்படி பல டைப் இருக்குல்ல. அதில் நாம் யாரை குற்றம் சொல்வது? அவங்க அவங்களுக்கு நேரம் காலம் அமையணும்ல. நம்ம என்ன கொடுத்து வச்சுக்கிறோம் அவங்களுக்கு?
காத்திருந்து காத்திருந்து நேரம்தான் ஓடுதுங்கோ, லைவும் தான் ஓடுதுங்கோ. யாராவது வந்து லைக்கை போடுங்க, கமெண்ட்டும் போடுங்க. நேற்று வர நான் லைவ், நேற்றுக்கு நான் லைவ் போடல, முந்தா நேற்றுக்கு வர நான் லைவை போட்டு பேசிக்கிட்டு இருந்தேனே. இன்றைக்கும் அப்படித்தான் லைவை போட்டு பேசிக்கிட்டு இருக்கேனே. வீடியோ நிறையா போட்டிருக்கேனே பாருங்கோ. அந்த கட்டானதோடு அப்படியே போயிருந்துருக்கலாம், ஒரு மரியாதையாக இருந்திருக்கும். திரும்ப ஒரு லைவாக போட்டு ஒன்றும் யூஸ் இல்லை. ஓகே, முடிச்சிருவோமா? போய் தண்ணி பாயுது பார்ப்போம். ஓகே ராஜேஷ், பாய், பார்ப்போமா? திரும்ப அடுத்த லைவில் சந்திப்போம். அதுவரை கச்சக் முச்சக் காணாங் கோணான்னு சிந்திப்போம் தாறுமாறா. ஓகேவா? Bye bye, thank you so much, tata. Okay அண்ணா சொல்லிக்கிறீங்க Rajesh, okay okay, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய நேரில் எட்டி பார்த்துட்டு போன அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. Bye bye. ரெண்டாவது லைக்கு போட்டவங்களுக்கும் நன்றி. ராஜேஷ்க்கு ஸ்பெஷல் thanks. மற்றும் நம்ம உறவினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி இந்த நேரலை இத்துடன் நிறைவு செய்வது உங்கள் true gold Senthil, Erode, Modakkurichi, Injampalli சின்ன. Bye bye, thank you so much.